Welcome to Kalviamuthu. எட்டாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் அலகு 16ஆன நுண்ணுயிரிகள் அப்படிங்கிற அலகுக்கான நோட்ஸ் ஆலோசனை இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். நுண்ணுயிர்கள் அப்படிங்கிற அந்த பாடத்தை ரெண்டு பகுதியாக பிரிச்சிருக்கோம். பார்ட் 1, பார்ட் 2 நோட்ஸ் ஆலோசனை. அதில் பார்ட் 1க்கான நோட்ஸ் ஆலோசனை அதை பார்க்கலாம். இந்த பாடம் வந்து ஜூன் மாதத்தில் நடத்தக்கூடிய பாடம். அலகினுடைய தன்மை, கட்டிடக்கல் வகை, கற்கும் முறை, குழு கற்றல், கற்றல் கற்பித்தல் துணைக்கருவிகள், நுண்ணோக்கி, கண்ணாடி நழுவங்கள், அதாவது பாக்டீரியா, வைரஸு இந்த கண்ணாடி நழுவங்கள், ஆல்கா, ஈஸ்ட்டு, கிளாமிடாமோனஸு போன்றவற்றினுடைய படத்தொகுப்புகள் மற்றும் இணைய வளங்கள். கற்றல் விளைவுகள்: yellow number S801 differentiation, வடிவம் மற்றும் அமைவிடத்தை பொறுத்து நுண்ணுயிர்களை வேறுபடுத்துதல். Yellow number S802 classification, நுண்ணுயிர்களை வகைப்படுத்துதல். எல்லோ நம்பர் S808 நழுவங்கள் தயாரித்து அவற்றினுடைய நுண்பண்புகளை விளக்குதல். எல்லோ நம்பர் S809 படங்கள் மற்றும் பாகங்களை குறித்து வரைதல். அது வைரஸ், பாக்டீரியா, பூஞ்சை, கிளாமிடாமோனஸு இவற்றினுடைய படங்களை வரைந்து பாகங்களை குறித்தல். கற்றல் நோக்கங்கள்: வெவ்வேறு வகையான நுண்ணுயிர்களை பற்றி புரிந்து கொள்ளுதல், வேறுபட்ட நுண்ணுயிர்களின் வடிவம் அமைவிடம் பற்றி அறிதல், நுண்ணுயிர்களுடைய செல்லின் அமைப்பை அறிந்து கொள்ளுதல். பாடறிமுகம்: சில நுண்ணுயிர்களை நுண்ணோக்கி மூலமாக மாணவர்களை உற்றுநோக்கச் செய்தும், நுண்ணுயிர்களை பற்றி படிக்கக்கூடிய படிப்பு என்னவென்று மாணவர்களுக்கு கேட்டும், உங்களுக்கு எந்தெந்த நுண்ணுயிர்களெல்லாம் தெரியும் என வினா எழுப்பியும் நுண்ணுயிர்களை பற்றிய பாடறிமுகம் செய்தல். படித்தல்: பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய கருத்துக்களை மாணவ குழுக்களை படிக்கச் செய்தல். மனவரைபடம்: நுண்ணுயிர்கள் அப்படிங்கிற அந்த தலைப்பில் மாணவர்களை வந்து ஒரு மனவரைபடம் வரைய செய்தல். புத்தகத்துடைய பின்பகுதியிலேயே நம்ம மனவரைபடம் இருக்கும். இந்த மனவரைபடத்தை கொண்டு போய் நீங்கள் நோட்ஸ் ஆலோசனை எழுதிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா தொகுத்தலும் வழங்குதலும். மனவரைபடத்தில் இருக்கக்கூடிய விவரங்களை தொகுத்து வழங்கச் செய்தல். வைரஸ், பாக்டீரியா, பூஞ்சை, ஆல்கா, புரோட்டோசோவா போன்ற நுண்ணுயிர்களுடைய செல்லினுடைய அமைப்பை படம் வரைந்து பாகங்கள் குறித்து தொகுத்து விளக்குதல். வலுவூட்ட செயல்பாடுகள்: கூட்டு நுண்ணோக்கி உதவியால் நுண்ணுயிர்களுடைய நழுவங்களை உற்றுநோக்குதல். செயல்பாடு 2 வைரஸ், பாக்டீரியா இவற்றினுடைய படத்தொகுப்பின் மூலம் அதனுடைய அமைப்பை விவரித்தல். செயல்பாடு 3 அழுகிய காய்கறிகளை ஒரு நழுவத்தில் எடுத்து நுண்ணோக்கியை உற்றுநோக்குதல். மற்றும் QR கோடு இருக்கக்கூடிய வீடியோக்களையும் இணைய செயல்பாடுகளையும் மாணவ குழுக்களை செய்ய செய்தல். மதிப்பீடு வினாக்கள்: வைரஸானது மையப்பகுதியில் எதனை கொண்டுள்ளது? சிலியாக்களால் இடம்பெயரும் புரோட்டோசோவா நுண்ணுயிரி எது? வைரஸ் உயிருள்ளதா உயிரற்றதா? குறைதீர் கற்றல்: மீத்திறன் மாணவர்கள் வாயிலாக குழு செயல்பாடு வாயிலாகவும் பாடக்கருத்துக்களை மீள கற்பித்தல். எழுதுதல்: பாடநூலில் இருக்கக்கூடிய கூடுதலாக தரக்கூடிய வினாக்களுக்கும் சிந்தனை வினாக்களுக்கும் விடைகளை எழுதி வரச் செய்தல். தொடர்பணி: நுண்ணீர்கள் சிலவற்றை மாதிரிகளை தயாரித்து வரச் செய்தல். கசையிலை அடிப்படையில் பாக்டீரியாவினுடைய வடிவ மாதிரிகளை உருவாக்கி வரச் செய்தல். இந்த நுண்ணுயிர்கள் பாடத்துக்கான பார்ட் 2 நோட்ஸ் ஆலோசனை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் கல்வி அமுதுடன். Thank you for வாட்சிங்.